தென்னாடுடைய சிவனே போற்றி. இந்த சிவன் கோயிலில் நடந்த அதிசயம் ஒன்று இந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதில் அவன் பிரம்மனே, காக்கும் போதில் அவன் விஷ்ணுவே, நீக்கும் போதில் அவன் ருத்ரனே ஈசா. அகிலமே ஆடும் வண்ணம், சபைகளில் ஆடும் பாதம், சுடலையில் ஆடல் செய்தது ஏனோ. அமுதமே வேண்டுமென்று கடலையே கடைந்த போதில் அதில் வரும் நஞ்சை ஏற்றார் ஏனோ. சதுர்வேதம் பாடவே கவியாவும் போற்றவே எமை காக்க வந்த நீ புவியாவும் காப்பாய் நீ.
ஓம் அகிலேஸ்வரி நம. ஓம் மைத்ரியாதிவாசனாலभ्याரி நம. ஓம் மகாபிரளயசாட்சிணி நம. ஓம் பராசக்தி நம. ஓம் பரானிஷ்டாரி நம. ஓம் பிரஜானகணரூபிணி நம. ஓம் ஆதீபானானசாமந்தாரி நம. ஓம் மாத்ருகாயவர்ணரூபிணி நம. ஓம் மகாகைலாசநிலவதாரி நம. ஓம் மகாகைலாசநிலஜாரி நம. ஓம் ராமகதோரதாரி நம. ஓம் மகனீயாரி நம. ஓம் கஜாமூர்த்தி நம. ஓம் மகாசாம்ராஜ்யசாலினி நம. ஓம் ஆத்மவித்யாரி நம. ஓம் மகாவித்யாரி நம. ஓம் ஸ்ரீவித்யாரி நம. ஓம் காமசேவிதாரி நம. ஓம் ஸ்ரீ ஷோடசாட்சரி வித்யாரி நம. ஓம் திரிகூடாரி நம. ஓம் காமகோடிகாரி நம. ஓம் கடாட்சங்கரி பூத கமலாகோடி சேவிதாரி நம. சிரஸ்திதாரி நம. ஓம் சந்திரநிபாரி நம. ஓம் பாலஸ்தாரி நம. ஓம் இந்திரதனுப்பிரபாரி நம. ஓம் ஹிருதயஸ்தாரி நம. ஓம் ரவிப்பிரக்ஷாரி நம. ஓம் திரிகோணாந்தரதீபிகாரி நம. ஓம் தாட்சாயினி நம. ஓம் தைத்யஹந்திரி நம. ஓம் தக்ஷயஜ்ஞ விநாசினி நம. ஓம் கராந்தோளித தீர்காட்சி நம. ஓம் நரஹாசோஜலன்முகி நம. ஓம் குருமூர்த்தரே நம. ஓம் குணதரே நம. ஓம் கோமாத்ரே நம. ஓம் ஜந்துரே நம. ஓம் தேவேஷி நம. ஓம் தண்டனீவிஸ்தாரி நம. ஓம் தாராகாசரூபிணி நம. ஓம் பிரதிபன்முख्यராகாந்தநிதிமண்டலபூஜிதாரி நம. ஓம் கலாத்மிகாரி நம. ஓம் கலாநாசாரி நம. ஓம் காவ்யாலாப வினோதினி நம. ஓம் சசாமரரமாவாணி சவ்யதட்சிண சேவிதாரி நம. ஓம் ஆதிசக்தி நம. அமேராரி நம. ஓம் ஆத்மனே நம. ஓம் பரமாரி நம. ஓம் பாவ.
முதல்ல ஜோதி எடுங்க.
சிவசிவா.
ஜோதி.
அதான் ஜோதி தான், ஜோதி தான்.
எப்பயுமே அப்படியே எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
இல்லை இல்லை, இப்போ தான்
இப்பதானா சாமி?
ஒரு அரை மணி நேரம் தான் சாமியை இப்போ தான் பார்த்துருக்காங்க. ஐயோ, நினைக்க பயம் புல்லரிக்குது. அவங்களுக்கு கூட தெரியாது, தெரியாதுல்ல, சாமி தான் பார்த்துருக்காங்க முதல்ல.
ஆ. ஓஹோ.
சாதாரண தீபம், இந்த தீபம் தான், லைட்டு கூட கிடையாது. இந்த விளக்கு தான் அதுவா அமருது. சுவாமி என்ன அமர்ந்துருச்சு உனக்கு தூண்டி விட நினைச்சு பார்த்துருக்காங்க. தூண்டி விடுற அதுவா எரிய ஆரம்பிச்சிருச்சான்.
அப்பா அப்பா அவர் என்ன கடவுள் இருக்கிறாரு.
அரகர அரகர இருக்காருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி.
கண்டிப்பா.
பார்க்குறவங்க புண்ணியவான்கள், யோகா இருக்கவங்க தான் பார்க்க முடியும். சிவ சிவ
ஓம் நம சிவாய ஐயா, இவ்வளோ கவலைகளை கொண்டு வந்திருக்கோம் உங்ககிட்ட, நிவர்த்தி ஆக்குங்க ஐயா.
சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். அம்மா
திருச்சிற்றம்பலம் மகாபிரபு
சிவ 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 சிவ.
ஐயா, ஏகப்பட்ட கவலை.
இங்கே பாருங்க, அதுவும் அமருது. ஆட்டோமேட்டிக் யாரோ ஏற்றி விடுற மாதிரி எரியுது.
அது அவரை.